Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபசரன். T N P S C group four exam எழுதக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் ஆல் the best. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து இருக்குது, அதை கிளாரிஃபை வந்து பண்ணிடுவோம். எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். என்னுடைய பர்சனல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஒரு சில இது சொல்கிறேன், அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹால் டிக்கெட் விஷயம் போயிடும். இது வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய டவுட் வந்து இதில் இருக்குது. மொதல் பேஜ் மட்டும் பிரிண்ட் அவுட் போட்டால் போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. மொதல் பேஜ் மட்டும்தான் நமக்கு தேவை. ஆனாலும் இருந்தாலும் என்ன கூட ஒரு ஆறு பக்கம் இருக்குமா, அதை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்குட்டு பிரிண்ட் அவுட் வந்து போட்டுக்கோங்க. அதை கலரில் போடவா பிளாக் அண்ட் ஒயிட்டில் போடவான்ட்டு இருக்கும். எனி திங் வந்து ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அட்ரஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரே ஸ்கூல் பேரில் ரெண்டு ஸ்கூல் இருக்கும், பாய்ஸ் ஸ்கூலும் இருக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூலும் இருக்கும். மாற்றி வந்து போயிடக்கூடாது. எந்த அட்ரஸ்ன்ட்டு அந்த அட்ரஸ் வந்து நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கியூஆர் கோடு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ஆகலை. ஓகேவா? கியூஆர் கோடு ஒர்க் ஆகலைன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை வந்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அட்ரஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து போங்க, போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹால் டிக்கெட் வந்து ஒரு சிலர் தமிழில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டிருப்பீங்க, ஒரு சிலர் இங்கிலீஷில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டிருப்பீங்க. எந்த லாங்குவேஜ்னாலும் ஹால் டிக்கெட்ல வந்து ஓகே. ஓகேவா? அதே மாதிரி எட்டரை மணி டு ஒன்பது மணி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எட்டரைக்கு கரெக்டாக வந்து அங்கே போயிருங்க. ஓகே, எட்டு மணிக்கு போனாலும் சரி, மேக்ஸிமம் எட்டு மணிக்கு போயிருங்க. எட்டு ஒம்பது மணிக்கு தானே எக்ஸாம் அப்படின்ட்டு ஒரு எட்டு ஐம்பதுக்கா போய் சேருவோன்ட்டு போகாதீங்க. அங்கே ஒம்பது ஒன்றுன்னு ஆனாலும் உங்களுக்கு உள்ளே விட மாட்டாங்க. அதனால வந்து கரெக்டாக வந்து சொன்ன டைமுக்கு வந்து போயிருங்க. எட்டரைக்கு போயிருங்க, ஒம்பது மணிக்கு மேலே போகாதீங்க. இவ்வளோதான். உங்களுக்கு டைம்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த டைம் லிமிட்டை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்ணை பொறுத்த வரைக்கும் பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து யூஸ் வந்து பண்ணுங்க. அது வந்து புது பேனாவா, இப்போ ஒன்பதாம் தேதி எக்ஸாம்னா காலையில வந்து ஒன்பது மணிக்கு வாங்கிட்டு போய் எக்ஸாம் வந்து ரைட் பண்ணாதீங்க. அந்த பேனால இருந்து வரக்கூடிய இங்கோடைய ஃப்ளூயன்ட் வந்து ரொம்ப மெதுவாக இருக்கும். அதை வச்சு ஷேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து அதிகமாக இழுக்கும். அதனால வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒரு ரெண்டு பேனா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேனா வந்து யூஸ் பண்ணுங்க. ஒரு பேனா போதும், ஒரு எமர்ஜென்சிக்கு ரெண்டு பேனா. ஓகே, ரெண்டு பிளாக் பென் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண பேனா வந்து கொண்டு போங்க. அடுத்தது வந்து ஐடி ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரிஜினல் ஆதார் கார்டா, voter I D, whatever IDs உங்கள்கிட்ட எது இருக்கோ அதோட ஒரிஜினல் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எனக்கு ஜெராக்ஸா ஒரிஜினலா இல்லைன்னா ரெண்டு கொண்டு போகணுமா கேட்டிங்கன்னா ஒரிஜினல் மட்டும் போதுமானது. இல்லை எனக்கு ஒரு பயமா டவுட்டா இருக்குன்னா அந்த ஆதார் கார்டை ஒரு ஜெராக்ஸ் போட்டு அந்த ஜெராக்ஸையும் ஆதார் கார்டு ஒரிஜினலையும் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மூணு வந்து ஃபர்ஸ்ட் மேண்டிட்டரி. என்னதெல்லாம் ஹால் டிக்கெட் முக்கியம், அதோட அட்ரஸ் வந்து நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து யூஸ் பண்ண பேனா வந்து ஒன்று அல்லது ரெண்டை வந்து கொண்டு போய்க்கோங்க. மூணாவது வந்து ஆதார் கார்டு அல்லது whatever it is I D proof வந்து ஒன்று வந்து வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அடுத்த கண்ட அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தாகமாக எடுக்கு. அப்போ என்ன செய்ய, ஒரு water bottle, transparent water bottle வந்து கொண்டு போங்க.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போங்க. சாப்பிடாம யாரும் போகாதீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் எட்டரைக்கு நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதரை பத்தரை பதினொன்றரை பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். நாலரை மணி நேரம். நாலரை மணி நேரத்துக்கு எனர்ஜி வேணும். நாலரை மணி நேரத்துக்கு எனர்ஜி வேணும்னா நல்லா கெட்டு கட்டுன்னு கட்டிட்டு போகாதீங்க. ஓரளவுக்கு லிமிட்டடாக சாப்பிட்டுட்டு போங்க. ஆனால் சாப்பிடாம போயிடாதீங்க, அது ரொம்ப கஷ்டமானது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் மஸ்ட்டு. தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு போங்க. பசங்கள்லாம் கொண்டே போக மாட்டாங்க, அட போடா தண்ணியாவது இதுவாது நம்மளாம் யார் அப்படிம்பாங்க. ஸோ எல்லா கேர்ள்ஸும் வந்து கொண்டு போயிருங்க. பக்கத்தில் எவனு பையன் வந்து தண்ணி கட்டினா அவனுக்கு கொஞ்சம் கொடுத்து வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதுமாதிரி இப்போ கேர்ள்ஸ் எல்லாரும் ரெண்டு பேனை கொண்டு போயிருங்க. ஏன்னா பையன் ஒரு பேனை தான் கொண்டு வருவான். அந்த ஒரு பேனை ஓட்ட பேனாவாக தான் இருக்கும். ஒன் இன்கேஸ் பையனுக்கு ஏதாட்டும் எமர்ஜென்சி ஒரு பேனை கட்டினா அந்த பேனை கேட்டு வந்து உதவுங்க. அடுத்தது வந்து வாட்ச். ஓகே, வாட்சை பொறுத்த வரைக்கும் பையங்க ஸ்டைலாக இருப்பதற்காண்டியாட்டு வாட்சை வந்து கட்டிடுவானுங்க. அதனால வாட்சை பற்றி பிரச்சனை இல்லை. வாட்சை பொறுத்த வரைக்கும் இந்த முள் உள்ள கடிகாரம், அனலாக் கடிகாரம், முள் உச்ச வாட்ச் வந்து கட்டியிருப்பாங்க. டிஜிட்டல் வாட்ச் இதில் வந்து எல்லாமே நான் ஓடுறது, ஹார்ட் பீட், டிஜிட்டலில் உள்ள வாட்செல்லாம் வந்து கொண்டு போகாதீங்க. ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் not allowed, analogue watch வந்து அலௌடு. ஓகே, இந்த வாட்ச் பிரச்சனை கண்டிப்பாக ஒரு ஒரு நூறு ஹாலில் இருக்கும். ஓகேவா, நாங்கள் வாட்சை விட மாட்டோம், இதை விட மாட்டோம், அதை விட மாட்டோம்பாங்க. முடிஞ்சால் கேட்டு பாருங்க, இல்லைன்னா விட்டுட்டு ஒரு மைண்ட் கால்குலேஷனில் டைம் வந்து கால்குலேட் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சொல்லுங்கள் சார், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்லுங்கள் சார்ட்டு கேட்டு வச்சுக்கோங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் இந்த பஞ்சாயத்து இருக்காது, ஆனால் ஒன் பர்சன்டேஜ் இந்த பஞ்சாயத்துங்கிறது எல்லா எக்ஸாம்லேயும் வந்து இருக்கும். ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து ஸ்கேல் வந்து கொண்டு போகலாம். ஸ்கேலுக்கு வந்து அலௌடு. ஏன்னா இந்த O M R ஷீட்டில் இப்படி வச்சு வச்சு எடுப்பதற்கு ஸ்கேல் வந்து அலௌடு. ஓகேவா, இவ்வளோ வந்து அலௌடு. இதெல்லாம் வந்து உங்களுடைய இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கிட்ட உள்ளே பண்ணணும். ஒரு இன்விஜிலேட்டர் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு உங்களுக்கு O M R sheet கொடுத்துருவாங்க. O M R sheet check பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. ஒன்பதே காலுக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் புக்லெட் கொடுக்கணும். ஆனால் ஒரு பத்து சதவீத ஹாலில் அதை கொடுக்க மாட்டாங்க. ஒன்பதரைக்கு தானே எக்ஸாம், அப்படியே நின்றுக்கிட்டே கதை பேசிக்கிட்டு இருப்பானுங்க. நீங்கள் ஒன்பதே காலுக்கு நீங்கள் டைமை பார்த்து சார் ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுக்கணும் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி சாரோ மேடம்கிட்டயோ வாங்கிருங்க. ஏன்னா அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க பஞ்சாயத்து, அதெல்லாம் நம்ம பண்ணுங்கிற நம்ம வந்து நமக்கு தேவையானதை கரெக்டாக கேட்டு வாங்கிக்கணும். அப்போ ஒன்பதே காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் புக்லெட்டை வந்து கேட்டு வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதில் எல்லா பக்கமும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டென் மினிட்ஸில் லைட்டாக வந்து பாருங்க எந்தெந்த இதெல்லாம் வந்து தெரிகிறது. இப்போ தமிழா தமிழில் ஓகே இதெல்லாம் நமக்கு தெரிகிறது அப்படின்ட்டு பாருங்க. ஜிஎஸ்ல எல்லாம் தெரியுது, மேக்ஸ்ல எல்லாம் தெரியுது. ஏதாட்டும் ஒரு செக்ஷன் தான் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் பார்க்கலாம், அல்லது மேக்ஸ் பார்க்கலாம், அல்லது ஜிஎஸ் பார்க்கலாம். ஏதாட்டும் ஒரு செக்ஷன் தான் டென் மினிட்ஸ்ல ஒரு ஃப்ளோவில் வந்து பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டென் மினிட்ஸ்ல மேக்ஸ் வந்து பாருங்க. ஓகேவா, ஏன்னா மேக்ஸுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ மேக்ஸ் வந்து வந்து ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து பார்க்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துல, இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கணக்குன்னு வைங்களேன், ஒரு பத்து நிமிஷத்துல பத்து கணக்கு போட முடியும். அப்போ அந்த டென் மினிட்ஸ்ல ஒரு டென் கணக்கு வந்து போட முடிகிறதா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா பத்து இல்லை ஒரு ஏழு எட்டு கணக்கு போட்டால் லாபம் தானே. ஏன்னா மேக்ஸ் தான் கடைசியில டைம் பத்தலை டைம் பத்தலைன்ட்டு வந்து நிற்கும். ஸோ இந்த டைமை வந்து அங்கே யூட்டிலைஸ் பண்ணா நன்றாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே.
இது OMR sheet check பண்ணிக்கோங்க. கொஸ்டின் புக்லெட்டை வந்து கரெக்டாக இருக்கா என்னன்ட்டு பார்த்துட்டு அந்த டென் மினிட்ஸை வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பன்னெண்டரைக்கு தான் கால்குலேஷன் பண்ணுற டைம். ஆனால் நிறைய இடத்துல பன்னெண்டே கால் பன்னெண்டு இருபதுக்கே வந்து கால்குலேட் பண்ணு கால்குலேட் பண்ணுப்பான். ஏன்னா ஜூன் ஒம்பது வந்து முகூர்த்தனால அவனுக்கு நூறு கல்யாண வீடு இருக்கும். சரி இதை முடிச்சுட்டு நம்ம கல்யாண வீட்டுக்கு போகணுன்ட்டு அவன் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலர் கண்டிப்பாக இப்படி இருப்பாங்க. அவங்க மணி சொல்ல மாட்டானுங்க, மணியை உள்ள விட மாட்டானுங்க. அடுத்தது என்னது, இந்த மாதிரி பன்னெண்டே கால் பன்னெண்டு இருபதுக்கே வந்து கால்குலேஷன் பண்ணுங்க அப்படிம்பாங்க. நீங்க வந்து உங்க தரப்புல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதெல்லாம் பண்ண முடியாது, ரூல்ஸ் படி இதுதான் போட்டிருக்கு அப்படின்ட்டு கேட்டு சண்டை போடுங்க, பயப்படாதீங்க. நீங்க ஒரு நாலு பேர் உங்க ஹாலில் கேட்டீங்கன்னா அவன் அமைதியாயிருவாங்க. சரிப்பா ரூல்ஸ் படி போங்க அப்படின்ட்டு அவங்க விட்டுருவாங்க. நம்ம வந்து பயந்துக்கிட்டு ஐயோ பன்னெண்டே காலுக்கே கால்குலேஷன் போட சொல்றாங்கன்னு பன்னெண்டே கால் போட்டால் காமன் நேரம் யாரு அவனும் கொடுப்பான், எவனும் கொடுக்க மாட்டான். நமக்கு நம்ம பிரச்சனை நமக்கு தான் தெரியும். அதனால வந்து அந்த கால்குலேஷன் டைமிங் வந்து கரெக்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? எந்த இடத்துல உங்களோட ரைட்ஸை வந்து விட்டு கொடுக்காதீங்க. இவ்வளோ பாலிட்டியில இவ்வளோ ரைட்ஸை வந்து படிச்சுக்கிட்டு அடிப்படை உரிமைகள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு அங்கிட்டு போய் ரைட்ஸ் எல்லாம் விட்டு கொடுத்து நிற்க கூடாது. நமக்கான ரைட்ஸ் புக்கு ஹால் டிக்கெட்ல போட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம தான் கேட்டு வந்து வாங்கணுங்கிறத மைண்ட்ல வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். இது போக ஓகேவா, இப்போ கடைசி நேரம் ஆயிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பழசு படிச்சு எதுவுமே நினைவில்லாத மாதிரி இருக்கும், பயம் பதட்டம் இருக்கும், லோ கான்ஃபிடென்ஸ் இருக்கும். சரி அடுத்து குரூப் டூ குரூப் டூ ஏக்கு படிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தோணெல்லாம் இருக்கும். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் விடுங்க. இதை விடுவதற்கு ஒரே ஆப்ஷன் வந்து பி கான்ஃபிடென்ட். டே நான் ஜெயிப்பேன்டா, எனக்கு நான் தோப்பேன்னு சொன்ன எல்லாரும் முன்னாடி வந்து நான் ஜெயிப்பேன்டா, நின்று காட்டுவேன்டா, ஜெயிச்சு காட்டுறேன்டா அப்படின்ட்டு நீங்களே உங்க கண்ணாடி முன்னாடி போய் ஒரு நாலஞ்சு தடவை சொல்லுங்க. என்னை பத்தி எனக்கு தெரியும், நல்லா படிச்சிருக்கேன், ஞாபகம் இல்லை, கொஸ்டின் பேப்பர் வந்தோன்னு பார்த்தோன்னே ஞாபகம் வந்துடும். கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே எல்லாருக்கும் எல்லாம் ஞாபகம் வந்துடும். கவலையே படாதீங்க. நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவதற்கான அறிகுறியே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் மறந்த மாதிரி இருக்கும், பயம் பதட்டம் அதிகமா இருக்கும், லோ கான்ஃபிடென்ஸா இருக்கும். சரி நெக்ஸ்ட் எக்ஸாம் படிக்கலாமா, என்ன பண்ணலாம், நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்ட்டு இந்த அறிகுறிகள்லாம் இருந்தாலே நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அர்த்தம். அதெல்லாம் அழகா பாஸ் பண்ணிருவீங்க. அதனால இதை பத்தி எந்த விதமான ஒரியும் வந்து பண்ணாதீங்க. ஐயோ எல்லாம் மறந்த மாதிரி இருக்கு, என்ன பண்ண ஏது பண்ண அப்படிங்கிறது மாதிரிலாம் don't negative thinking, be confident. டே நான் ஜெயிப்பேன்டா, எல்லாரும் முன்னாடி வந்து நான் நின்று காட்டுவேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறது மாதிரி மட்டும் ஒரு ஆட்டிடியூட்ல இருங்க, போதுமானது. நீங்களே போயிட்டு ஒரு செல்லுக்குள்ள கஷ்டம்தான் பாஸ் பண்றது, என்ன என்னத்த செய்ய, படிச்ச எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு நீங்க லோவா போனீங்கன்னா, நீங்க லோவா போக போக ஒரு பத்து கொஸ்டின் இறங்கும். டே பாத்துடலாம் அப்படின்ட்டு போகும்போது ஒரு பத்து கொஸ்டின் கூடுறோம். இதுதான் மேட்டர். அப்போ நம்ம பத்து கொஸ்டின் கூட தான் பார்க்கணும் தவிர பத்து கொஸ்டின் குறைச்சி விட்டுறக்கூடாது நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை வச்சுக்கிட்டு. ஓகே, அதனால பி கான்ஃபிடென்ட், வேற லெவலில் கான்ஃபிடென்ட் போங்க, ஜாப் வந்து வாங்கிட்டே வாங்க. ஜூன் எட்டு, அதாவது நாளை என்ன பண்ணலாம்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவிற்கு படிக்காதீங்க. அப்படியே லைட்டாக ஒரு சுத்து சுத்துங்க. டிஎன்பிஎஸ்சி இல்லாத ஃப்ரெண்ட்ஸு எவனாட்டும் இருப்பான்ல, அவன்கிட்ட பேசுங்க. பொண்ணுன்னா பொண்ணுகிட்ட பேசுங்க. ஓகே, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி உள்ளவங்ககிட்ட பேசுனீங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் நூறு இருந்தாலும் ஜீரோ கொண்டு வந்து விட்டுருவான். அவன் ஒரு பத்துக்கு நாலு கேள்வி கேட்பான். ஏன் முகலாயர் இருக்கார்ல, அவர் வந்து இந்த போர் எப்போ நடந்துச்சு, இந்த போரில் யார் தோற்கடிச்சார் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்பான். நீங்க அவன்கிட்ட கேள்வி கேட்பீங்க. இந்த ரெண்டு கேள்வியும் சேர்ந்து ரெண்டு பேருக்கும் கான்ஃபிடென்ட் லெவல் போயிடும். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசாதீங்க எட்டாம் தேதியெல்லாம். தெரியாத வேற எவனாட்டு டிஎன்பிஎஸ்சி சம்மந்தம் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க. அவங்க கூட ஏதாவது சின்னதாக வெளியே போங்க, போதுமானது. இல்லை நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெருசாக கிடையாது, யாரு கூடயும் நான் பேச மாட்டேன்னா, நான் படிக்கணும், என்னால் படிக்காமல் போனால் எனக்கு அந்த ஒரு ஃப்ளோ இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா மேக்ஸ் ஃபார்முலாவை வந்து ரிவிஷன் பண்ணுங்க. தமிழ் இலக்கணம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுங்க. கரண்ட் அவர்ஸை ரீட் பண்ணுங்க, போதுமானது. இவ்வளோ வந்து பண்ணீங்கன்னா போதுமானது. அதே மாதிரி எட்டாம் ஜூன் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அப்படிலாம் படித்து நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. ஒரு four to five hour four hours வந்து போதுமானது. ஃபோர் ஹவர்ஸ் ஏன்னா ஒரு நாலு மணி நேரம் படிங்க. இல்லை ரொம்ப நான் வந்து படிக்கலைன்னா ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, கோடு கொஞ்சம் நேரம் வந்து படிங்க. ஓகே, இவ்வளோதான் வந்து மேட்ரு. ஓகேவா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலில் பண்ணுவீங்க. அது என்னெல்லாம், அதை எப்படிலாம் தவிர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா O M R ஷீட்டில் பண்ணுற மிஸ்டேக். O M R ஷீட்டில் எக்காரணத்துக்கு கொண்டு மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. O M R ஷீட்டில் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா அதுக்கு இவ்வளோ இவ்வளோ மார்க் போகுதுன்னு போட்டிருப்பான். ஆனால் நீங்கள் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணணும். நமக்கு எவ்வளோ மார்க்கு குறைக்கிறாங்க, நம்ம பாஸ் பண்ணுவோமா ஆக மாட்டோமா அப்படின்ட்டு நிறைய மிஸ்டேக் இருக்குது. அப்போ O M R ஷீட்டை மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. O M R ஷீட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து பாருங்க. O M R sheet very very important. அடுத்த கொஸ்டின் புக்லெட்டும் இதுவும் இருக்கு, O M R sheet இருக்கும். அதை வந்து இது வரைக்கும் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்களோ அதே பேட்டர்ன்ல ஹேண்டில் பண்ணுங்க. புதுசாக புதுவிதமாக எந்த விதமான மெத்தடையும் ட்ரை பண்ணாதீர்கள். ஹாலில் உட்காந்துக்கிட்டு நிறைய புது சிந்தனைகள் வரும். ஓகே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேக்ஸை போட்டுருவோம், அடுத்து ஜிஎஸ் போட்டுருவோம், அதுக்கப்புறம் தமிழை போடுவோம். நீ இங்க வந்து எக்ஸாம் எழுதும் போது அப்படிதான் பண்ணியா, அப்படி பண்ண அப்படி பண்ணு. நீ இங்க ஃபர்ஸ்ட் தமிழ், அடுத்து ஜிஎஸ், கடைசியா மேக்ஸை போட்டுட்டு அங்க போயிட்டு உல்டாவை ஏதாட்டும் மெத்தட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது. இங்க என்ன மெத்தட் பண்ணீங்களோ, இங்க இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்களோ அதே மெத்தடை அங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அப்பந்தான் சக்சஸ் வந்து கொடுக்கும். என்னோட மெத்தடாலஜி தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ். உங்க மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட் இருந்தா ஓகே, அதையே எடுத்துட்டு போ. ஏன்னா இவ்வளோ நாள் அதை பண்ணிக்கிட்டு கடைசி வந்துக்கிட்டு இல்ல இல்ல சார் சொல்லியிருக்காரு எல்லா மெத்தடையும் மாத்து, அங்க உனக்கு ஒரு ஐடியா தோணும், அந்த ஒரு ஐடியா. அடுத்த கொஸ்டின் புக்லெட்ல வந்து இரநூறு கொஸ்டின் குறிச்சிட்டு அங்க ஓஎம்ஆர்ல குறிப்போம், இல்லைன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஓஎம்ஆர்ல குறிப்போம், இல்லைன்னா ஒவ்வொரு பேஜுக்கும் ஓஎம்ஆர் குறிப்போம். புது புது ஐடியாவை போயிட்டு அங்க ட்ரை பண்ணி கொடுக்குறது. Whatever it is, June எட்டாம் தேதி நைட்டோட இதை தான் நம்ம நாளைக்கு பண்ண போறோம், இந்த பிளான் தான் பண்ண போறோம்னு நம்ம பேர். நம்ம பெரிய தோனி கிடையாது. காத்து வந்து இப்படி அடுக்கி அதனால ஃபீல்டரை இங்க வைப்போம், இப்போ இந்த ஃபாஸ்ட் பவுலர் கொடுப்போம், இந்த ஸ்பின் பவுலர் கொடுப்போம் அப்படின்லாம் நம்ம ஸ்பாட்ல எல்லாம் நம்ம டிசிஷன் எடுப்பது கஷ்டம். நமக்குள்ள ப்ரெஷர்ல நமக்குள்ள இதுல வந்து ஸ்பாட்ல எல்லாம் டிசிஷன் எடுப்பது ரொம்ப கஷ்டம். அதுல நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பயங்கர கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம ப்ரீ பிளான்டாக போயிடணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பண்றோம், இதெல்லாம் நம்ம ஃபால் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொண்டு போய் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணால் பாஸ் பண்ணிடலாம். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு நம்ம புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுறது, நியூ ஐடியாஸை கொண்டு வரதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கும். அது வந்து உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? Order of the questions attend பண்ணுறது வந்து வேற மாதிரி பண்ணுறது, ஷேடிங் பண்ணுறது வேற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு வந்து லாஸ்ட் பேஜஸ்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலான்ட்டு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் நாலு பேஜஸ்ல அந்த நாலு பேஜஸ் போதுமானது. அதில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இல்லை இந்த அந்த கொஸ்டின் புக்லெட்லேயே ஒர்க் அவுட் பண்ணாலும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நான் பார்த்த அளவுக்கு. ஆனால் சில நேரத்துக்கு சூப்பர்வைசர் வந்து இல்லை ஒர்க் பண்ணக்கூடாது, நீ பண்ணிட்ட அப்படி இப்படின்னு புலம்புனாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால முடிந்த அளவுக்கு லாஸ்ட் பேஜஸ்லேயே பண்ணுங்க. ஒரு அது எல்லாமே இன்விஜிலேட்டரை பொறுத்து தான், ஹால் சூப்பர்வைசரை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும். ஸோ பார்த்துக்கலாம். ஓகேவா? எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் லாஸ்டே வந்து பண்ணிருங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கோங்க. தமிழ் முக்கால் மணி நேரம், மேக்ஸ் முக்கால் மணி நேரம், ஜிகே வந்து ஜிஎஸ் வந்து ஒன்னே கால் மணி நேரம். கூட்டிங்கன்னா எவ்வளோ? முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரமும் ஒன்னே கால் மணி நேரமும் எவ்வளவு? ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம். மூணுக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து தெரியாத கொஸ்டினை போடுவதற்கு மூணு மணி நேரம். இவ்வளோதான் டைம் போயிட்டு. நீங்கள் வந்து ஜிஎஸ் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பர். அப்போ முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒன்றரை ஒன்றரை மணி நேரம், இது ஒரு மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்தில் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தெரியாத கொஸ்டின்லாம் எடுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் தெரிஞ்ச கொஸ்டின் ஃபுல்லாக இரநூறு அட்டன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தெரியாத கொஸ்டின், தெரியாத கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணிட்டு நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. என்னுடைய மெத்தடாலஜி பிடிச்சிருந்தா அதை எக்ஸாம் ஹாலில் போய் எக்ஸிக்யூட் பண்ணுங்க. எக்ஸாம் ஹால் முடிச்சுட்டு வந்த பிறகு உன் மெத்தடை சொல்லி தெரியாத கொஸ்டினுக்கு போட்ட பத்தும் தப்புட்டு என்னை வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. நான் வந்து ஆகாது. ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த சார் வீடியோவை பார்த்தேன், அவர் சொ தெரியாத கொஸ்டினுக்கெல்லாம் இப்படி ஆன்சர் பண்ணுன்னு வீடியோ போட்டார், என்கிட்ட நிறையவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் போட்டேன், நான் சும்மா போட்டிருந்தா கூட ஆன்சர் வந்திருக்கும், அவரை பார்த்து போட்டு தப்பாயிட்டு. நீ கடைசியா போய் யாரை பிளேம் பண்ணிட்டு போயிருந்தாலும் ஒரு பிரச்சனை யாருக்கும் ஒரு இது கிடையாது, உனக்கும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஓகேவா? அதனால நம்ம சைட்ல நம்ம கரெக்டா இருந்திருக்கும். ஸோ தெரியாத வினாக்களுக்கு வீடியோலாம் போடுறேன், வேணா வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி உங்க பிரெயின் இருக்குல்ல, அதுல வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. ஒரு கொஸ்டினை படிச்சோன்னா நாலு ஆப்ஷனை பார்த்தோன்னா ஏ தான் கரெக்டுன்னு போயிடும். அதுக்கப்புறம் ஐயோ எப்படி நமக்கு உடனே ஆன்சர் தெரியும், இந்த கேள்வியில நம்ம பார்த்ததே இல்லையேன்ட்டு அதை ரொம்ப ஆராய்ஞ்சு கடைசியா டிஏ வந்து போடுவோம். ஆனா ஆன்சர் கீ செக் பண்ணும்போது ஏ தான் இருக்கும். அதனால உங்க பிரெயின்ல எது ஃபர்ஸ்ட் வருதோ அதை வந்து போட்டுருங்க, அதுதான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா? இவ்வளவுதாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, என்ஜாய் வந்து பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்து மீண்டும் ஒரு முறை ஆல் the best. Okay, நான் என்னெல்லாம் சொன்னேன் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தேன். ஹால் டிக்கெட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, பேனா யூஸ் பண்ண வச்சுக்கோங்க, ஐடி ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கோங்க, water bottle, breakfast, analogue watch வந்து கொண்டு போங்க, OMR sheet வந்து செக் பண்ணிக்கோங்க, கொஸ்டின் பேப்பரை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, கரெக்டான டைம்ல இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. கால்குலேஷன் வந்து நான் பன்னெண்டரைக்கு மேலே தான் பண்ணுவேன்ட்டு சண்டை போட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது ஒரு சில ஞாபகம் இல்லை, பயம், பதட்டம், what ever it is, இந்த பிரச்சனைலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணாதீங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். வெளியே ஏதாட்டும் முடிஞ்சால் சின்னதாக அவுட்டிங் போங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவுட்டிங் போயிடாது, சின்ன அவுட்டிங்கு. டிஎன்பிஎஸ்சி இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசுங்க. ஜூன் எட்டு படிக்கணும்னா மேக்ஸ் ஃபார்முலா, இலக்கணம், கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ரிவிஷன் வந்து பண்ணுங்க. லைட்டாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. அண்டு என்னென்ன மிஸ்டேக்லாம் வரும்னு சொல்லியிருக்கோங்க. ஓஎம்ஆர்ல மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. Question booklet and O M R ஷீட்டை இது வரைக்கும் எப்படி ஹேண்டில் பண்ணீங்களோ அதே பேட்டர்ல ஹேண்டில் பண்ணுங்க. நியூ மாடல், நியூ மெத்தடாலஜி எதுவும் போதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்கேன். தமிழ் முக்கால் மணி நேரம், மேக்ஸ் முக்கால் மணி நேரம், ஜிஎஸ் வந்து ஒரு மணி நேரத்தில் முடிங்க. மீதி உள்ள ஹாஃப் அன் ஹவர்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச கொஸ்டின் ஆன்சர் போடுங்க, அதுக்கப்புறம் தெரியாத கொஸ்டின் ஆன்சர் போடுங்க. OMR sheet எப்படி ஃபில் பண்ணும், தெரியாத வினாக்களுக்கு விடையளிப்பது எப்படின்ட்டு இந்த ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க பிரெயின்ல வந்து எது ஃபர்ஸ்ட் வருதோ அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ மீண்டும் மீண்டும் ஒரு முறை all the best. Thank you.